செல்ல குழந்தையே சரியாக செவ்வாய்க்கிழமை இரவில் இந்த வராகி உன் கண்ணில் பட்டுவிட்டேன் என்றால் உடனடியாக இந்த தாயானவள் நீ என்னிடத்தில் இருந்து என் வாக்கினை கேட்டுவிட வேண்டும் ஏன் தெரியுமா என் பிள்ளை தாம் பட்ட கஷ்டங்களுக்கும் தாம் அடைந்த வேதனைகளுக்கும் மருந்தாக யாரேனும் ஒருவரினுடைய ஆறுதல் நமக்கு கிடைத்து விடாதா என்று நீ தேடிக்கொண்டிருக்கின்ற கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த தாயானவள் உனக்கான ஆறுதலை கொடுப்பதற்காக இந்த வராகி அம்மா உன் இல்லத்திற்கு வந்திருக்கின்றேன் அம்மா உன்னை தேடி வந்து உனக்கு ஆறுதலை கொடுக்கும் போது என் பிள்ளை நீ அதை பெற்று கொள்ளாமல் விட்டுவிட்டாய் என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு நேரத்திலும் இனி நானாக உன்னை தேடி வந்து ஏன் தெரியுமா என்னுடைய பிள்ளைனி தனக்காக இதற்குமே அதிகமாக ஆசைப்பட்டது தன்னை சுற்றி இருப்பவர்களுக்கும் தன்னை நம்பி வந்தவர்களுக்கும் நான் அதிகமாக வேண்டுதல் வைத்திருக்கின்றாய் நான் உன்னுடைய ஒவ்வொரு வேண்டுதலையும் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கப் போகின்றேன் என் பிள்ளையே அப்படி இருக்கும்போது என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன் மனதை போட்டு நீ குழப்பிக் கொண்டிருக்கின்றாய் வருத்தி கொண்டிருக்கும் போதெல்லாம் அம்மா உன்னை தேடி உனக்கான ஆறுதலை ஏதாவது ஒரு ரூபத்தில் தந்திருக்கின்றேன் அப்படி உன் மீது அக்கறை வைத்து இந்த வராகி என்னை நீ தவிர்க்கலாமா அம்மா உன்னை காரணம் இல்லாமல் தேடி வருவேனா உன் வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை நான் செய்து கொடுக்க நினைக்கும் போது நீ என்னை தவிர்த்து விடலாமா அப்படி நீ என்னை தவிர்த்து விடக்கூடாது அதனால்தான் அம்மா உனக்கு நான் இனிமேல் உன்னை தேடி தேடி வரமாட்டேன் என்று சொல்லியிருக்கின்றேன் அப்படி சொல்வதனால் இந்த தாயானவள் என் மீது கொண்ட அன்பின் காரணமாக நிச்சயமாக என் குழந்தை இந்த வாக்கினை கேட்காமல் நீ சென்று விட மாட்டாய் என்பதனால்தான் என் குழந்தை உன்னை பற்றி என்னை விட யாருக்கு நன்றாக தெரிந்திருக்க முடியும் நான் இப்படி சொல்லிவிட்டால் நீ என்னை தவிர்க்க மாட்டாய் என்பது எனக்கு நூறு சதவீதம் உறுதியாக தெரியும் ஏனென்றால் என் பிள்ளையால் என்னை காணாமல் இருக்க முடியாது என்னுடைய வாக்கினை கேட்காமல் இருக்க முடியாது வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனைகள் உச்சத்தை தொட்ட போதெல்லாம் ஏதோ ஒரு விஷயம் உனக்கு ஆறுதலாக இருந்து உன் வாழ்க்கையை வாழ வைத்து கொண்டிருக்கின்றது அது இந்த வராகியின் வாக்காக மட்டும்தான் இருக்க முடியும் இந்த அம்மாவினுடைய அன்பு மாறுதலும் உனக்கு கிடைத்துவிட்ட பிறகு இந்த வாழ்க்கையில் நீ எத்தனையோ பிரச்சனைகளை தான் தாண்டிதான் வந்து கொண்டிருக்கின்ற எத்தனையோ சோதனைகளை கடந்து வந்து கொண்டிருக்கின்றாய் நம்மால் நிச்சயமாக முடியும் என்ற நம்பிக்கையோடு நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் உன்னுடைய வாழ்க்கைக்கு என்று உறுதுணையாக நான் இருக்கின்றேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டுமல்லவா என் பிள்ளையே எப்போதெல்லாம் உன்னுடைய மனதிற்குள் வேதனைகள் அதிகமாக இருந்ததோ எப்போதெல்லாம் உனக்குள் கஷ்டங்கள் அதிகமாக இருந்ததோ அப்போதெல்லாம் இந்த வராகி வாழ்க்கையிலிருந்து எப்படியாவது வெளியேற வேண்டுமென்று நினைத்து கொண்டிருந்த காலங்கள் எல்லாம் முடிந்து விட்டது என் பிள்ளை இப்போதெல்லாம் அப்படி என்ன கஷ்டம் வந்து விட்டது நாமும் தான் அதை எதிர் நின்று பார்த்து விடலாமே நம்மை விட கஷ்டங்கள் அதிகமாக சந்திக்கின்றவர்கள் எல்லாம் அங்கே சந்தோஷமாக வாழும்போது நம்மால் வாழ்ந்துவிட முடியாதா என்கின்ற மனநிலையில் உனக்குள் விட்டது அல்லவா இந்த மனநிலை உன் வாழ்க்கையின் உச்சத்தில் அழைத்து செல்லப் போகின்றது இந்த மனநிலைதான் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கப் போகின்றது உனக்குள் இருக்கின்ற இந்த மனநிலையால் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை சந்தோஷங்களும் உனக்கு நிச்சயமாக கிடைக்கப் போகின்றது இதை இந்த வராகி உனக்குள் ஏற்படுத்தியிருக்கின்றேன் இந்த நம்பிக்கையை உனக்குள் கொடுத்திருக்கிறேன் என்று நினைக்கும்போது எனக்கு அத்தனை சந்தோஷம் என் பிள்ளை யார் வேண்டும் உனக்கு ஆறுதலையும் கொடுக்க நீ யாரை எதிர்பார்க்கின்றாய் அவர்களின் ரூபத்தில் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் எந்த ஒரு உறவு இந்த வாழ்க்கையில் வேண்டுமென்று என்னிடத்தில் மீண்டும் மீண்டும் சொல்லி கொண்டிருந்தாயோ அந்த உறவு உண்மையான அன்போடு நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு முழுமையாக கிடைக்கும் எல்லா விதமான கஷ்டங்களிலும் இருந்து என் பிள்ளை நீ தப்பிக்க எண்ணும் போதெல்லாம் அந்த கஷ்டம் உன்னை போட்டு கழுத்த நெரிக்கும் காரணம் என்ன தெரியுமா இந்த கஷ்டத்தை தாண்டி விட்டால் இனி வரப் போகின்ற எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் அதை உன்னால் நிச்சயமாக சமாளிக்க முடியும் என்பதை உனக்கு சொல்லி கொடுப்பதற்காகத்தான் அவ்வளவு எளிதெல்லாம் இந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்து விடவில்லை அவ்வளவு சுலபமெல்லாம் இந்த வாழ்க்கையை நீ கடந்து வந்துவிடவில்லை யாருக்கும் வேண்டுமானாலும் உன்னை பற்றி தெரியாமல் இருக்கலாம் ஆனால் இந்த தாயானவள் எனக்கு தெரியுமல்லவா என் பிள்ளை எப்பேற்பட்ட சூழ்நிலையில் இந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் எப்பேற்பட்ட சூழ்நிலையெல்லாம் இந்த வாழ்க்கையை கடந்து வந்திருக்கிறாய் என்று நாம் இதையெல்லாம் உன்னோடு இருந்து பார்த்து கொண்டிருக்கின்றதனால் நிச்சயமாக இதற்காகவும் என் பிள்ளை நீ கண்கலங்கி நிற்க கூடாது எதற்காகவும் நீ வேதனைப்படாதே என்ன நடந்தாலும் அது உனக்கு நிச்சயமாக சரியாகுமென்ற நம்பிக்கையோடு இரு எது வந்தாலும் அதிலிருந்து நிச்சயமாக நீ தப்பித்துக் கொள்வாய் என்கின்ற எண்ணத்தோடு இரு உன்னால் முடியும் என்று இங்கு எதுவும் இல்லை என்பதையும் முதலில் நீ புரிந்து கொள் உனக்குள் இருக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அது நிச்சயமாக உனக்கான நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும் என்பதை முதலில் நம்ப வேண்டும் ஆறுதலையும் சரி அத்தனை நன்மைகளையும் சரி நான் உனக்கு தந்து கொண்டிருக்கின்றேன் நான் ஒரு நாளும் இந்த வாழ்க்கையிலிருந்து இருந்து உனக்கு கஷ்டத்தை கொடுத்து உன் மனதை வேதனைப்படுத்த ஒரு போதும் நினைத்தது கிடையாது அப்படி உனக்கு யார் வேதனையை கொடுத்தாலும் அவர்களை நான் திரும்ப வைத்ததும் கிடையாது இப்போது வேண்டுமானாலும் அவர்கள் சந்தோஷமாக இருப்பது போல உனக்கு தோன்றலாம் ஆனால் நாளடைவில் அவர்கள் நிச்சயமாக அவர்கள் செய்த பாவத்திற்கு தண்டனையை அனுபவித்துதான் ஆவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது யாரை பற்றியும் எண்ணாதே யார் மனதையும் பற்றியும் யோசிக்காதே யார் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும் என் பிள்ளை உனக்கான நன்மை உனக்கான விஷயங்கள் உன்னை தேடி நிச்சயமாக வரும்போது அதை மட்டும் நீ முழுமையாக ஏற்றுக்கொள்வாய் என்பதை நீ புரிந்து கொள்வாய் என் பிள்ளையே இன்று இந்த தாயானவள் உன்னோடு பேசியிருக்கின்ற இந்த நேரம் உன் மனதில் அப்படியே இருக்கட்டும் ஏன் தெரியுமா நான் உனக்கு என்றுமே நன்மையை கொடுக்கின்றேன் நான் உனக்கு எப்போதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை உனக்கு பரிசாக கொடுக்கின்றேன் நீ கஷ்டப்படும் போதெல்லாம் உன்னை அதிலிருந்து மீட்டெடுக்கின்றேன் உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கை குறையும் போதெல்லாம் அந்த நம்பிக்கையை உனக்குள் நான் அதிகமாக கொடுக்கின்றேன் அப்படி இருக்கும்போது என் பிள்ளை எதை நினைத்தும் வருத்திவிடக் கூடாது எந்த சூழ்நிலைகள் கண்டும் நீ வேதனைப்பட்டு விட்டுக்கூடக்கூடாது எல்லாம் உனக்கான மனநிறைவை கொடுக்கும் என்பதை நீ நம்ப வேண்டுமல்லவா எல்லா சூழ்நிலைகளும் ஒரு நாள் உன்னை நிச்சயமாக இதிலிருந்து மீட்டெடுக்கும் என்பதை நீ எண்ணிக்கொள்ள வேண்டுமல்லவா யாரும் இல்லாமல் யாருடைய ஆறுதலும் கிடைக்காமல் எத்தனையோ பேர் இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் ஆனால் உனக்கு இந்த தாயானவள் என்னுடைய அன்பு கிடைத்திருக்கின்றது இதை எண்ணியே நீ இந்த வாழ்க்கையை எப்படியெனும் வாழ்ந்து விடலாம் என்பதை முதலில் புரிந்து கொள் எதற்காகவும் இந்த வாழ்க்கையை தொலைக்க நினைக்காமல் என் பிள்ளை யாருடைய பேச்சையும் கேட்டு உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை சிதற விடாமல் உனக்கான நன்மைகள் எல்லாம் நிச்சயமாக நடக்கும் என்பதை புரிந்து கொள் என் பிள்ளை எதுவாக இருந்தாலும் மனதிற்குள் ஒற்றுமை எண்ணங்கள் இருந்தால் மட்டும்தான் என் பிள்ளை அவை நல்லபடியாக வாழ்க்கையில் நன்மைகளை கொடுக்கும் இல்லை என்றால் எல்லாம் கையை விட்டு சென்றுவிடும் என்பதை நீ புரிந்து கொண்டு உன் மீது நம்பிக்கை வைத்து இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டு உன்னுடைய அத்தனை சூழ்நிலைகளையும் நீ தெளிவாக எதிர்கொண்டு வாழ்ந்துவிட்டால் போதும் நான் என்றென்றும் உன்னோடு ஒரு துணையாக இருந்து உனக்கான அத்தனையும் செய்து கொடுப்பேன் உனக்கு என்ன தேவை என்றாலும் என் முன்னால் வந்து கேள் அம்மா ஏதாவது ஒரு வகையில் உனக்கு செய்து கொடுப்பேன் இந்த மனிதரிடத்தில் உதவி கேட்டு ஒரு நாளும் உன்னுடைய தரத்தை நீ குறைத்து கொள்ளாதே நீ உதவி என்று கேட்கிறாய் என்றாலே வேண்டுமென்றே உன் மனதை காயப்படுத்த அவர்கள் தயாராக இருப்பார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் பில் இனியும் இந்த சூழ்நிலை கண்டு அஞ்சாதே என் தங்க பிள்ளையே அம்மா இருக்கிறேன் உனக்காக என்றுமே உனக்கு துணையாக இருக்கின்றேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழுமையாக கிடைக்கும்